விநாயகர் வழியில் தடைகள் நீங்கி விநாயகர் வழியில் தடைகள் நீங்கி முருகன் வேலால் வெளிப்பட்டி வெற்றி பெறட்டும். சிவன் ஆனந்த நடனமாடி பார்வதி அன்பால் இல்லம் நிரம்பட்டும். சிவன் ஆனந்த நடனமாடி பார்வதி அன்பால் இல்லம் நிரம்பட்டும்.
சிவன் ஆனந்த நடனமாடி பார்வதி அன்பால் இல்லம் நிரம்பட்டும்.
விஷ்ணு காத்து லக்ஷ்மி செல்வம் தந்து பிரம்மா படைத்து புது வாழ்வு அமைக்கட்டும். விஷ்ணு காத்து லக்ஷ்மி செல்வம் தந்து பிரம்மா படைத்து புது வாழ்வு அமைக்கட்டும். அல்லாஹ் ரஹ்மத்தால் சமாதானம் நிலைக்கட்டும். சரஸ்வதி ஞானம் ஊட்டி விழி திறக்கட்டும்.
இயேசு கிறிஸ்து அன்பின் ஒளி வீசட்டும். மாதா மரியாள் கருணையால்.
இயேசு கிறிஸ்து அன்பின் ஒளி வீசட்டும். மாதா மரியாள் கருணையால் ஆறுதல் தந்து.